புண்பட்ட நெஞ்சுக்குள் பூப்பாட்டு தந்தவளே, பூவாகி வந்த தமிழே, பொதிகையிலே கொள் முடிந்து மதுரையிலே பூ முடிந்த பொன்னளந்த கண்ணி தமிழ் மகளே, கண் கொட்டும் நேரமெல்லாம் கவி கொட்ட வைத்தவளே, வித்தார கவி நெஞ்சில் முத்தாரமானவளே, கட்டி கரும்பே, கவிதை பெருஞ்சுவையே, எட்டு திக்கும் எள் வளர்த்த பூமகளே, களையாத கலையாகி நிலையாத நிலையாகி என் உயிரில் நீயும் வந்து ஆடு தமிழே. தமிழுக்கும் தமிழர்க்கும் என்னுடைய கரம் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு எது தேவை? படிப்பா, பணமா, பண்பா? இந்த மூன்று பாவில் முதலில் இருக்கக்கூடிய படிப்பு என்கின்ற பாவை ஒரு மனிதன் கற்றுக்கொண்டான் என்று சொன்னால் உடனடியாகவே அந்த பண்பும் பணமும் அவனை வந்து சேரும். உலகத்துல எத்தனையோ பேர் பணம் சம்பாதிச்சிருக்கலாம், எத்தனையோ பேர் நல்ல குணசாலிகளாய் இருந்திருக்கலாம். இருந்தாலும் இந்த உலகம் பணம் வைத்திருப்பவனை மதிப்பதை விட, குணசாலிகளை மதிப்பதை விட அறிவாளிகளை அதிகம் நம்பி இருக்கிறது என்பதற்கு அப்துல் கலாம் ஒருவரே சாட்சி என்று சொல்லி, அந்த படிப்பாளிகள், அந்த அறிவாளிகள் தான் இந்த வாழ்க்கையை செம்மையான பாதைக்கு இட்டு செல்வார்கள்.
பணத்தை கொடுத்து ஒன்னே ஒன்று மட்டும் வாங்க முடியாதுங்க. அது என்ன தெரியுங்களா?
சொல்லுங்க.
ஐம்பது ரூபா நோட்டை கொடுத்து நூறுரூவா நோட்டு வாங்க முடியாது. பணம் பத்தும் செய்யும் என்பது அந்த காலம். பணம் பத்து கோடியும் செய்யுங்க இந்த காலம். காந்தி உழைத்தார் நாட்டுக்காக, இன்று நாடே ஆளாய் பறக்குது காந்தி நோட்டுக்காக. அந்த காந்தி நோட்டை பத்தி தாங்க நான் பேச வந்திருக்கேன்.
ஐம்பது ரூபாய் கொடுத்தா நூறு ரூபாய் கிடைக்காதுன்னு சொன்னீங்க. நூறு ரூபாய் கிடைக்கும். ஏதோ ஏதோ ஒரு படத்துல கவுண்டமணி என்ன பண்ணாரே அது மாதிரி கிடைக்கும். ஆனா வேற மாமியார் ஊருக்கு போக வேண்டியதா இருக்கும்.
படிப்பை பத்தி பேசுனாங்க, பணத்தை பத்தி பேசுனாங்க. நிஜமாவே நம்ம வாழ்க்கையில முக்கியமா தேவைப்படுறது பண்பு தான் மேடம். நான் இப்ப பிளஸ் டூல ஒரு ஆயிரத்தி நூறு மார்க் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் ஸ்கூல் விட்டு போகும்போது அங்க நடத்தை சான்றிதழ்னு ஒண்ணு கொடுப்பாங்கல்ல, அங்க குட்டுன்னு போட்டு கொடுத்தாதான் நான் எடுத்த மார்க்குக்கே மரியாதை. சரி அதை விடுங்க. எல்லாருக்கும் ஃபாரின் போகணும்னு ஆசை இருக்கா?
எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு.
அப்ப பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுவீங்கல்ல, அங்க பண்ணும்போது போலீஸ் என்கொயரின்னு ஒண்ணு வரும்ல,
ஆமா. போலீஸா? ஆ,
அங்க வரும்போது நீ நிறைய படிச்சிருக்கியாப்பா, உனக்கு பாஸ்போர்ட் இந்தா அப்படின்னு யாராவது கொடுக்குறாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
நீ பணக்காரன்பா, இந்த பாஸ்போர்ட் கொடுக்குறாங்களா?
ம்ஹும்.
நீ நல்ல ஒழுக்கமானவனா இருந்தாதான் உன் கையில அங்க பாஸ்போர்ட்டே வருது. அப்போ உலக ஊரு என்னங்க, உலகத்தையே சுத்தி பார்க்கணும் கூட இந்த பண்பு தேவைப்படுது இல்ல? அந்த பண்பை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன்.